மின்சார அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு பாராட்டு தெரிவித்த நலசங்கம். கடந்த வாரம் குரோம்பேட்டையில் கார் வேகமாக சென்று ஈபி கம்பத்தில் மோதியதில் ஐந்து கம்பங்கள் கீழே விழுந்து உடைந்து விட்டன. இதனால் குரோம்பேட்டை நியூ காலனி குடியிருப்பு பகுதியில் மின்சார துண்டிப்பு ஏற்பட்டு மக்கள் அவதிப்பட்டனர். உடனே அப்பகுதி குடியிருப்பு நல சங்கங்கள் மின்சார அதிகாரிகளுக்கு தெரிவித்தனர். அந்த ஐந்து ஈபி கம்பங்களையும் மின்சார ஊழியர்கள் உடனே போர்க்கால அடிப்படையில் ஐந்து உடைந்த கம்பங்களையும் அகற்றிவிட்டு புதிய கம்பங்களை அமைத்து மின்சார இணைப்பை கொடுத்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதனை பாராட்டும் வகையில் குரோம்பேட்டை நியூ காலனி குடியிருப்பு நலசங்கம் சார்பில் பணியில் ஈடுபட்ட அனைத்து மின் ஊழியர்களையும் அழைத்து அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி இனிப்புகள் வழங்கி கௌரவப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இருபதற்கும் மேற்பட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் டிஃபன் வழங்கினர்.
ஆ ஐயா இங்கே பாருங்கள்.
மாதிரி அற்புதமான மனிதர் தமிழகத்தில் இல்லை அப்படின்ற அளவில் பேரும் புகழும் பெறணும்னு வாழ்த்துறேன்.
சார் சார் சார்
நினைவு
சார் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள்.
நீங்கள் அன்றைக்கி தேதியில் ஒர்க் பண்ணது ரொம்ப அதிகமான ஒன்று. ஏன்னா காத்தால ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து எதையுமே கவனிக்கல அவங்க. இதில்
பார்த்ததில்ல. எனக்கு ரொம்ப இது என்னன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. வந்து இந்த அதாவது மக்கள் வந்து குறை மட்டும் சொல்ல மாட்டாங்க, சரியாக வேலை செஞ்சால் பாராட்டவும் செய்வாங்க அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன். பேர் எடுத்துடலாம், அந்த பேரை வந்து காப்பாற்றணும். காப்பாற்ற அளவுக்கு நாங்கள் வந்து மென்மேலும் வந்து சிறப்பாக உழைத்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சிறப்பாக சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் சேவை செய்வோம். நானும் எங்கள் ஊர் அது வந்து இந்த பாராட்டு வந்து எனக்கு மட்டும் முழுசாக சாராது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்கள் ஸ்டாஃப்க்கு தான். நாங்கள் வந்து ஜஸ்ட் வந்து சொல்கிறோம், அது வந்து எந்த ஒரு சோர்வும் அடையாமல் அவங்க நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு எல்லாருமே ப பகல்லையும் இருந்து எங்களுக்காக அடுத்த நாள் நைட் வரைக்கும் எல்லாம் உழைச்சாங்க. கொஞ்சம் கூட சோர்வடையல. அதே மாதிரி பகுதி ஏரியா மக்களும் வந்து அதாவது வந்து ஒரு ஃபேமிலியோட வந்து இருந்து ஒர்க் பண்ண மாதிரி இருந்துச்சு. எல்லாம் வந்து கேஷுவலாக வந்து நல்லா ஜாலியாக பேசிட்டு அந்த ஒரு புத்துணர்ச்சியோட வேலை செய்யறதுக்கு இந்த ஏரியா பகுதி மக்களும் வந்து எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருந்தாங்க. எங்கள் ஸ்டாஃப்க்கு இந்த விதத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த பாராட்டு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து வாய்ப்பளித்த நன்றி கூறுகிறேன்.
சார்
நம்ம எல்லாருமே ஒரு ஃபேமிலி தான் சார். ஒரு தாய் தந்தை எப்படி வந்து தப்பு செஞ்சால் திருத்துவாங்களோ திருத்தணும், நல்லது செய்யும் போது பாராட்டணும். இதை செய்கிற.
சார் இங்கே பாருங்கள்.
அவங்களாம் போலீஸ்ல இருக்கிற மாதிரி இருக்காங்க.
ஆ தலைவர் இங்கே பாருங்கள்.
குரூப் போட்டோ எடுக்க போடணும்.
சார் இங்கே பாருங்கள் சார். சார்
எடுத்துக்கலாம்.
sir sir.
அப்படியே போட்டுங்க சார்.
சார் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள்.
எழுத்தறிவித்தவன் இறைவன். வணக்கம்.
ஏற்கனவே அரசே நல்லாசி கொடுத்து வாழிய வாழிய வாழியவே. வாழிய வாழிய வாழியவே. மின் வாரிய ஊழியர்கள், மின் வாரிய ஊழியர்கள், மின் வாரிய ஊழியர்கள், மின் வாரிய ஊழியர்கள் வாழ்கவே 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 வாழ்கவே. என்றென்றும் வாழ்கவே, என்றென்றும் வாழ்கவே.
அனைவருக்கும் மாலை வணக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இங்கு மாபெரும் விபத்து ஒன்று நடந்தது. இபி ஒரு கார் கார் அஞ்சு போஸ்ட்டு போயிடுச்சு. அந்த உடனே தகவல் கொடுத்தோன்னா நைட்டே வந்து பார்த்தாங்க. சில பேருக்கு பவர் கொடுத்தாங்க, சில பேருக்கு பவர் கொடுக்க முடியல. அந்த அஞ்சு போஸ்ட் நட திருப்பி அன்றைக்கே பண்ணுவாங்களா, நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகுமான்னு நினச்சோம். ஆனால் பன்னெண்டு மணி நேரத்துலேயே அவங்க ரெக்டிஃபை பண்ணி அன்றைக்கி நைட் ஒம்பது மணிக்கெல்லாம் எல்லாருக்குமே கரண்ட் கொடுத்துட்டாங்க. அது அதுக்காக இந்த E B Chromepet new colony division E B டிபார்ட்மெண்ட்டை அசாருதீன் அவர்கள் ஏஇ தலைமை குழுவினரையும் நாங்கள் கௌரவித்தோம், பாராட்டினோம். அதுதான் மெயின் நிகழ்ச்சி இப்போ நடந்தது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வி சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர், குரோம்பேட்டை நியூ காலனி குடியிருப்பு நல சங்கத்தின் சார்பில் குரோம்பேட்டை நியூ காலனி பகுதியைச் சேர்ந்த மின் ஊழியர்களை பாராட்டுகின்ற நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அது எதுக்காக பண்ணோம்னா, சனிக்கிழமை சென்ற சென்ற வாரம் சனிக்கிழமை இரவு ஒரு மணிக்கு ஒரு கார் அந்த கம்பத்துல மோதி அதன் விளைவாக அஞ்சு கம்பங்கள் சாய்ந்து பவர் போயிடுச்சு. இந்த பவர் கொண்டு வருவதற்கு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டதன் விளைவாக மின் மின் ஊழியர்கள் எல்லாரும், பணி என்ஜினியர் எல்லாரும் ஒன்றிணைந்து கடுமையான முயற்சி எடுத்து உழைத்து ஏறக்குறைய பதினெட்டு மணி நேரத்துக்கு பிறகு அஞ்சு கம்பங்களையும் நட்டு மறுபடியும் மின்சாரத்தை கொண்டு வந்ததுனால அந்த நிகழ்ச்சி நெகிழ வைத்தது. அவர்களை பாராட்ட விதமாக இந்த நியூ காலனி குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பில் மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா நடத்தி இனிப்பு வழங்கி மாலையிட்டு அவர்களை வாழ்த்தி பாராட்டினோம். ஏற்கனவே ஒரு அக்கேஷன்
சார் சார் ஆ சார்
தெரியும், அம்மாக்கெல்லாம் தெரியும்.
ஆ, ஐயா.
அவர் வந்து.